இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வாய்தா சம்மந்தமாக, அதாவது வாய்தா போகுது, எதுக்கு போகுது, ஏன் போகுது, வாய்தா என்ன காரணத்துக்காக கொடுத்தாங்க, அதெல்லாம் வந்து நாம் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நீதிபதி ஒரு கேஸில் கட்டில் அந்த வாய்தா கொடுக்குறாருன்னா அந்த கேஸ் கட்டில் தினமும் எடுக்கிற நடவடிக்கை பற்றி பதிவு செய்வார். அந்த உத்தரவெல்லாம் வந்து ஒரு டைரியில் ஒரு பதிவு செய்வார். அந்த பதிவு பேர் தான் day to day adjurication அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேஸ் கட்டை பற்றி நீதிபதி டெய்லி என்ன நடந்துச்சு அப்படின்றதப்ப அந்த கேஸ் கட்டில் ஒரு தனி பேப்பரில் எழுதுவார். இன்றைக்கி ஒரு கேஸ் நடக்குது, இன்றைக்கி நடக்கிற கேஸெல்லாம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு பற்றி அந்த கேஸ்லேயே ஒரு பேப்பரில் எழுதுவார். அன்றாட நிகழ்வுகள் குறித்து எழுதப்படும் உத்தரவு தான் அந்த day to day adjurication. அந்த உத்தரவின் ஜெராக்ஸை கேட்டு ஒரு நகல் மனு தாக்கல் பண்ண முடியுமா? அந்த நகல் மனுவை நம்மளால் வாங்க முடியுமா? அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த நகல் மனு எதுக்குன்னா, நீதிபதி எத்தனை வாய்தா கொடுத்துருக்கிறாரு, சரியான காரணத்தோடு தான் வாய்தா கொடுத்துருக்கிறாரா, இல்லைனா அவரோட இஷ்டத்துக்கு வாய்தா கொடுத்துருக்கிறாரா, அதே மாதிரி பிரதிவாதிங்க நியாயமான காரணத்துக்காக தான் வாய்தா கேட்டிருக்காங்களா, இல்லைனா கேஸை இழுத்தடிக்கணும் அப்படின்றதுக்காக வாய்தா கேட்டிருக்காங்களா அப்படின்ற டவுட்டை கிளியர் பண்ணிக்க தான் இந்த நகல் மனு போடுவாங்க. அந்த day to day அட்ஜூரிகேஷனை கேட்டு நம்ம நகல் மனு போடலாம். அதை வந்து கோர்ட்டு தர முடியுமா முடியாதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிவில் கேஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் நடக்கக்கூடிய கேஸு, அதில் நிறைய ஓட்டைகள் இருக்குது. அதனால் அந்த சட்டத்தில் இருக்க ஓட்டைகளை பயன்படுத்தி நிறைய வாய்தா வாங்குகிறாங்க. வாய்தானாலே தெரியும்ல, கோர்ட்டுக்கு பாதி பேர் போகாததுக்கு காரணமே இதுதான். இழுத்துக்கிட்டே போவோம், கேஸ் இழுத்துக்கிட்டே போவோம், வாய்தா வாய்தா. இன்னொன்று என்னென்னா, இந்த வாய்தா சொல்கிறாங்கல்ல, வாய்தா எப்போ தெரியுமா கொடுப்பாங்க? நம்மக்கிட்ட ஆதாரமே இல்லைனா தான். ஒரு முக்கியமாக சொன்னால் ஆதாரம் இல்லைனாலே வாய்தா அதிகமாக போகும். நம்ம இப்போ ஒரு கேஸ் போட போகிறோன்னா அதுக்கு ஏற்ற ஆதாரத்தெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் நமக்கு இந்த வாய்தா கம்மியாகும். அதுவும் இல்லாமல் சிவில் கேஸ்னால் சொல்லவே வேணாம். சிவில் கோர்ட்டில் எவ்வளவோ கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது. அதுவும் ஒரு காரணம். அவங்களும் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறது, அவங்களும் வேறு வழி இல்லாமல் வாய்தா கொடுத்துருவாங்க. அவங்களுக்கும் சீக்கிரம் முடிக்கணும்னு ஆசை தான், ஆனால் எங்கே முடியாதே.
கோர்ட்டும் சில சமயங்களில் வர வழி இல்லாமல் வாய்தா கொடுத்துட்றாங்க. இப்போது இந்த பிரச்சனையை காட்டி ஒரு கேஸில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கேஸ் சொல்கிறேன். இது வந்து எங்கன்னா 26/8/2021 மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, பிரேமா குமாரி அப்படின்றவங்க செங்கல்பட்டு கோர்ட்டில் ரெக்கவரி ஆப்போசிஷன் கேட்டு ஒரு கேஸ் போடுறாங்க. ஃபஸ்ட்டு அந்த கேஸில் எதிர்த்தரப்புலையும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டு அந்த கேஸும் விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு இந்த பிரேமா குமாரி தயாராகிறாங்க. ஆனால் பிரதிவாதி சைடில் அவங்கள குறுக்கு விசாரணை பண்ணலை. 2019 இருந்து இந்த பிரேமா குமாரி விசாரிக்கப்படாமல் வாய்தா கொடுத்துட்டே வராங்க. அதாவது 2017 கேஸ் போடுறாங்க, ஆனால் 2019 வரைக்கும் வாய்தா வாய்தான்னு கொடுக்குறாங்க. இதனால் வெறுத்து போன அந்த பிரேமா குமாரி என்ன பண்ணுறாங்க, அந்த கோர்ட்டில் நீதிபதி அந்த கேஸ் கட்டில் தினமும் எடுக்கிற நடவடிக்கை பற்றி பதிவு செய்கிற உத்தரவின் நகலை கேட்டு ஒரு நகல் மனு தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது day to day adjurication அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேஸ் கட்டை பற்றி நீதிபதி டெய்லி என்ன நடந்துச்சு அப்படின்றத அந்த கேஸ் கட்டில் ஒரு தனி பேப்பரில் எழுதுவார். அன்றாட நிகழ்வுகள் குறித்து எழுதப்படும் உத்தரவு, அதை தான் day to day adjurication. அந்த உத்தரவின் ஜெராக்ஸை கேட்டு ஒரு நகல் மனு தாக்கல் பண்ணுறாங்க இந்த பிரேமாகுமாரி. அந்த நகல் மனுவை விசாரித்த நீதிபதி சிவில் ரூல் ஆஃப் ப்ராக்டிஸ், அதாவது உரிமையியல் நடைமுறை விதிகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த விதிகளில் விதி 128 உட்பிரிவு 4 படி அந்த day to day அட்ஜூரிகேஷனோட நகலை தர முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பிரேமாகுமாரி அந்த கோர்ட்லேயே தான் போடுறாங்க அந்த நகல் மனுவை கேட்டு. அந்த நகல் மனுவையும் இவங்க போட்ட பெட்டிஷனையும் என்ன பண்ணுறாங்க, அந்த நகல் மனுவுக்காக போட்டதையும் திருப்பி கொடுத்துட்றாங்க. பிரேமாகுமாரி ஏன் அந்த நகல் மனுவை போட்டாங்கன்னா, 2017 போட்ட கேஸுக்கு 2019 வரைக்கும் வாய்தா வருதுன்னா அதுக்கு தான் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக நீதிபதி எத்தனை வாய்தா கொடுத்துருக்கிறாரு, சரியான காரணத்தோடு தான் வாய்தா கொடுத்துருக்கிறாரா, இல்லைன்னா அவரோட இஷ்டத்துக்கு வாய்தா கொடுத்துருக்கிறாரா, அதே மாதிரி பிரதிவாதிங்க நியாயமான காரணத்துக்காக தான் வாய்தா கேட்டிருக்காங்களா, இல்லைன்னா கேஸை இழுத்து அடிக்கணும் அப்படின்றதுக்காக வாய்தா கேட்டிருக்காங்களா அப்படின்ற டவுட்டை கிளியர் பண்ணிக்க தான் இந்த நகல் மனுவை போடுறாங்க. கோர்ட்டு சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸை சுட்டி காட்டி அந்த நகல் மனுவை திருப்பி கொடுத்துட்றாங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு. அந்த திருப்பி கொடுத்த மனுவோட உத்தரவை எதிர்த்து இந்த பிரேமாகுமாரி ஒரு ரிட் பெட்டிஷன் எங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் இந்த ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. 26/8/2021 பிரேமாகுமாரி போடுறாங்க ரிட் பெட்டிஷன்.
அந்த ரிட் பெட்டிஷனை விசாரித்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டு நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, இந்த கேஸு 2017 போட்டிருக்கு, 2019 இந்த கேஸோட விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக 2019 இந்த பிரேமாகுமாரி ஆஜராகி தன்னை குறுக்கு விசாரணை பண்ண ஆஜராகி இருக்காங்க. ஆனால் பிரதிவாதி சைடில் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வாய்தா வாங்கியிருக்காங்க. இதனால் பாதிக்கப்பட்ட பிரேமாகுமாரி நீதிபதியோட அன்றாட வழக்கு குறித்த உத்தரவுகள் நகல் மனுவும் வேணும், அதாவது அந்த நகல் மனு மூலமாக கேட்டிருக்காங்க. அந்த நகல் மனுவை சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸை சுட்டி காட்டி நீதிபதி தள்ளுபடி பண்ணியிருக்காரு. இந்த நீதிபதி தள்ளுபடி பண்ண உத்தரவு சரி பார்க்க இந்த சிவில் ரூல்ஸ் ஆஃப் ப்ராக்டிஸ் 128 உட்பிரிவு 4 இந்த ஜட்ஜு வந்து சரி பார்க்குறாரு, மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜு. அந்த 128 உட்பிரிவு 4 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, copies of the judges minutes correspondence not strictly judicial generally of any confidential proceeding is not granted. அதாவது நீதிபதியோடைய தனிப்பட்ட கடித போக்குவரத்துகள், முக்கியமான உத்தரவுகள், அதாவது அந்த ஆஃபீஸு சம்பந்தப்பட்ட உத்தரவுகள் கடித போக்குவரத்தை தான் தர முடியாதுன்னு சொல்லியிருக்கு. இங்கே day to day adjurication அப்படின்ற அந்த 128 உட்பிரிவு 4 விதிக்குள்ளே வராது. நீதிபதி அன்றாட வழக்கு நடவடிக்கை குறித்து அன்றாடம் பதிவு செய்கிற உத்தரவை தான் இவங்க டைரியில் வக்கீல்களும் வக்கீல் குமாஸ்தாக்களும் இந்த கேஸ் போட்டவங்களும் பார்த்து கொள்வதற்காக வெளியிடுறாங்க. அதை பார்த்து தான் மறுநாள் என்ன கேஸ் இருக்குது, என்ன நடந்திருக்கு, கேஸில் என்ன நடந்திருக்கு, எப்போது கேஸ் முடிஞ்சிருக்கு அப்படின்றத வக்கீலும் சரி கேஸ் போட்டவங்களும் சரி தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் இந்த day to day அட்ஜூரிகேஷனை பொது ஆவணமாக தான் கருதணும். அதான் 128 உட்பிரிவு 4 கீழே ஒரு நீதிமன்றம் சார்ந்த அலுவலக உத்தரவாவோ கடித போக்குவரத்தாவோ அதை கருத முடியாது. அதனால் அந்த day to day adjurication தர முடியாது அப்படின்னு சொல்லி நகல் மனுவை திருப்பி அனுப்புனது சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரேமாகுமாரி கேட்ட மாதிரியே அந்த day to day adjurication நகலை வழங்கணும் அப்படின்னு சொல்லியும் இந்த கேஸை 3 மாதத்துக்குள்ளே விசாரித்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லியும் அவர் உத்தரவு போடுறார்.
இந்த ஆர்டரில் இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் day to day adjurication அப்படின்ற நகலை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீதிபதி எதுக்காக அந்த கேஸில் வாய்தா கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பிரதிவாதிகள் என்ன காரணத்துக்காக வாய்தா கேட்டிருக்காங்க, அந்த வாய்தா நியாயமான காரணத்துக்காக தான் வாங்கியிருக்காங்களா அப்படின்றதையும் இந்த day to day adjurication நகல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதில் இருக்க குறைபாடுகளை சுட்டி காட்டி கோர்ட்டில் சிவில் கேஸை சீக்கிரமாக முடிக்க சொல்லி நம்ம உத்தரவு பெற முடியும். சரியான காரணத்துக்காக அவங்க வாய்தா கேட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத நீங்கள் வாங்கி பார்க்கலாம். சில பேர்லாம் என்ன பண்ணுவானுங்க, கேஸை இழுத்தடிக்கணும்னு சொல்லிவிட்டு எதனா ஒரு காரணம் சொல்லி அதான் ஏமாற்றி வாய்தா வாங்குவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி நமக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு நகல் மனு வாங்கி போட்டு பார்த்துடலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சிவில் கேஸில் தேவையில்லாமல் வாய்தா கொடுக்குறதா தெரிஞ்சால் day to day adjurication காப்பியை கேட்டு நீங்கள் மனு போடணும். அந்த நகல் மனுவை திருப்பி அனுப்புனா இந்த தீர்ப்பை காட்டி அந்த நகலை ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டும் வாங்கலாம். அந்த இதுதான் இந்த தீர்ப்பை வந்து நான் கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப சின்ன தீர்ப்பு தான், படித்து பாருங்கள். Thank you.